தூங்கா நகரமான மதுரை மாநகரில் ஒத்தக்கடை முதல் திருமங்கலம் வரை சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயிலுக்கான ஆய்வு நடைபெற்றது. மெட்ரோ வழித்தடங்கள், மண் பரிசோதனைகள் ஆய்வு செய்யப்பட்டு அதன் அறிக்கைகள் ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அனுப்பி வைக்கப்பட்டது. மெட்ரோ ரயில் அனுமதிக்காக காத்திருந்த நிலையில் ஒன்றிய அரசு மதுரை மற்றும் கோவைக்கு மெட்ரோ ரயில் தற்போது கொண்டு வருவதற்கான சாத்தியம் இல்லை என்று நிராகரித்தது. இது மதுரை மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மெட்ரோ ரயில் மூலம் மதுரையில் தொழில் வளர்ச்சி ஏற்படும் என்றும் மதுரை மக்கள் தொகையை கணக்கு காட்டி நிராகரித்துள்ளது ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக பொதுமக்கள் கண்டனம் தெரிவித்தனர்.
மெட்ரோ ரயில் திட்டம் வந்து மதுரைக்கு மிக மிக முக்கியமான ஒரு திட்டம். எல்லாரும் மக்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து நம்மளோட போக்குவரத்து நெரிசல்லாம் தீந்துரும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் திடீர்னு central government வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இது வந்து பெரிய மக்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு கட்டமைப்புன்றது ஒரு நகரத்துக்கு முக்கியமான தேவையான அவசியமான ஒன்று. இவங்க இவங்க வந்து இப்போ தடை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப மிகவும் ம மக்களுக்கு வருத்தமாக இருக்குது, ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குது.
இப்போ வந்து மெட்ரோ திட்டத்தை வேணாங்கிறாங்க, எதுக்குன்னு தெரியல. கட்டாயம் எங்களுக்கு வேணும். ஏன்னா இப்போ பாரதிய ஜனதா ஆள்ற இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாக இருக்குது மெட்ரோ இது. இப்போ எங்களுக்கு கிடையாது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரை kovai metro rail திட்டங்களை நிச்சயம் கொண்டு வருவோம் என்று உறுதிமொழி அளித்ததற்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர்.
அன்றைக்கு எப்படி நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கல்விக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி கொடுக்க மாட்டேன் மறுத்தீர்களோ, அப்போது எப்படி தமிழன் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா என்பது போல கல்விக்கான நிதி மாநில அரசை கவனித்துக் கொள்ளும் என்று சொன்னார்களோ, அதே போல இன்றைக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அழுத்தமாக ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசை பார்த்து, என்ன நீங்கள் இது கொடுக்காவிட்டாலும் நாங்கள் மெட்ரோ திட்டத்தை எங்களுடைய சொந்த நிதியிலிருந்தே செய்து கொள்வோம் என்று சொல்லி சூழ வைத்திருக்கிறார்கள்.
ஒன்றிய அரசுலேருந்து மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ ரயில் ரத்து செய்யப்பட்டதுன்னு வந்திருக்கு. பாஜக அரசு நிராகரித்தாலும் தமிழ்நாடு அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து செஞ்சு கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ அவர் சொன்னால் செஞ்சுருவார். ஸோ அந்த அளவுக்கு அவர் சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.